Welcome to Study Best channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இப்போ TET exam இப்போ நடந்து முடிஞ்சது இல்லையா, பேப்பர் 2, அதற்கான maths answer key part 1 video தான் பார்க்க போகிறோம். ஒரு இராணுவ முகாமில் 200 போர் வீரர்கள் தங்கியுள்ளனர். அவ்வீரர்களுக்கு 40 நாட்களுக்கு தேவையான உணவுப் பொருள் முகாமில் உள்ளன. 50 போர் வீரர்கள் கூடுதலாக வந்தால் உணவுப் பொருள் எத்தனை நாட்களுக்கு போதுமானதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதற்கான விடை பார்த்திங்கன்னா 32 நாட்கள். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். 36 மற்றும் 48 ஆகிய எண்களின் மீ பே கா மற்றும் மீ சீமாவின் விகிதம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் பார்த்திங்கன்னா 12:144. அடுத்த கொஸ்டின், பின்வரும் இணைகளில் எவை சார்பகா இணைகள் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆன்சர் 71 81. அடுத்து கொஸ்டின் பாருங்கள். 2 × 10⁴ திட்ட வடிவம் டேஸ் ஆகும். இதனுடைய ஆன்சர் பாருங்கள் 0.0002. அடுத்த கொஸ்டின், m = 8 மற்றும் n = 3 எனில் m + n - mn என்ற கோவையின் மதிப்பு. விடை பாருங்க 29. அடுத்த கொஸ்டின், 36இன் காரணிகள் எதெல்லாம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் 1, 2, 3, 4, 6, 9, 12, 18, 36. இந்த வாய்ப்பாடில் வகுப்படக்கூடிய எண்கள் தான் இதனுடைய இது ஆன்சர். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். சாய் சதுரத்தின் மூலை விட்டங்களுக்கு இடையே உள்ள கோணம் எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இது இந்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா 7th new புக்கில் இருக்கிறது அப்படி கேட்டிருக்காங்க. ஆன்சர் 90 டிகிரி. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். 5:7 சமான விகிதமானது எத்தனை அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆன்சர் 10:14. அடுத்த கொஸ்டின், படத்தில் கொடுக்கப்பட்டுள்ள முக்கோணம் ஏபிசியில் இசட்டின் மதிப்பு என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆன்சர் பாருங்கள், z = 85 degree. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். 2x, 4x, 6x, 8x, 10xஇன் இடைநிலை அளவு 24 எனில் xஇன் மதிப்பு டேஸ் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆன்சர் 4. அடுத்த கொஸ்டின், 10வது மற்றும் 9வது பிபனோசி எண்களுக்கு இடையிலான வித்தியாசம் என்ன? ஆன்சர் 21. அடுத்த கொஸ்டின், ஓர் எண்ணானது 25% அதிகரிக்கப்பட்டு பிறகு 20% குறைக்கப்படுகிறது எனில் அந்த எண்ணில் ஏற்பட்ட சதவீத மாற்றத்தை காண் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதற்கான விடை மாற்றம் இல்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீதமுள்ள கொஸ்டின் ஆன்சர் பார்ட் 2 வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நம்ம ஸ்டடி பெஸ்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணுங்க. அப்போ தான் நான் அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். Thanks for வாட்சிங்.